வணக்கம், நான் உங்கள் Alston Antony. இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது ChatGPT Atlas. ஏஐயில் லேட்டஸ்ட்டாக நடக்கிற டெவலப்மெண்ட்லாம் தெரிஞ்சுக்கொள்ளணும்னு நினச்சி நீங்கள் இம்ப்ரெஸ் பண்ணணும் மற்றவங்கள, இல்லை உங்களுக்கு எப்படி அந்த ஏஐ யூஸ் பண்ணணும்னு நினச்சா எல்லாமே இந்த சேனலில் கவர் பண்ணுவேன். ChatGPT Atlas-உம் அதே மாதிரி தான். உண்மையை சொல்ல போகணும்னு சொன்னால் ChatGPT Atlas எல்லாரும் அதை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் உண்மையாக பார்த்தீங்கன்னா Perplexity Comet ப்ரௌசருங்கிறது ஜஸ்ட் ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடியே வந்து இதை எல்லாத்தையுமே நான் ஏற்கனவே கவர் பண்ணிட்டேன். பேசிக்காக Perplexity மூலமாக ஒரு AI browser கொண்டு வந்து அது விண்டோஸ்க்கும் மேக் ஓஎஸ்க்கும் ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரீயாக எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு இன்விடேஷன் மூலமாக ஃப்ரீயாகவே அக்சஸ் கொடுத்து எல்லாமே செஞ்சுட்டேன். இப்போ சேம் கான்செப்ட் சேம் இது. நீங்கள் வேணால் அந்த வீடியோ நான் லிங்க்ல கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி நீங்கள் செக்கும் பண்ணிக்கொள்ளலாம் நீங்களும் உங்கள் ப்ரௌசர். நான் பேசிக்காக இந்த ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறதே இந்த Comet AI browser மூலமாக தான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ என்ன நடந்திருக்குன்னா ChatGPT அதே கான்செப்டுக்குள்ளே வந்திருக்காங்க. அதே என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு AI browser. இது வந்து வெறும் ஒரு ப்ரௌசரை கிரியேட் பண்ணிட்டு ஏஐ ஃபீச்சர்ஸ் அதுக்குள்ளே கொண்டு வராமல் ஏஐ அவங்க கிரியேட் பண்ணி எல்லாமே செட் பண்ணிட்டு அதுக்கு ஒரு ப்ரௌசர் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அப்போ எப்படின்னு சொன்னால் இது எல்லாமே ஏஐ ஃபர்ஸ்ட்டுன்னு கிரியேட் ஆனதுனால நிறைய ChatGPT-யில் உள்ள ஃபீச்சர்ஸ் இல்லை ஏஐ வச்சு உங்கள் ப்ரௌசரில் நிறைய ஒர்க்கும் பண்ணிக்கொள்ள முடியும், நிறைய ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோலும் பண்ணிக்கொள்ள முடியும். என்னன்னு சொல்கிறேன்னு பாருங்கள். ஆனால் ஒரே ஒரு லிமிட்டேஷன் ChatGPT-யில் இப்போ என்னன்னா இது வந்து வெறும் macOS-க்கு மட்டும்தான் அவைலபிள். நீங்கள் Windows யூசர்னா அவைலபிள் இல்லை. அந்த கேஸில் நீங்கள் சேம் ஃபீச்சர்ஸை நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம், கொஞ்சம் ஏஐ வச்சு யூஸ் பண்ண நினச்சா Perplexity Comet A I browser free download பண்ண முடியும். நான் வீடியோ லிங்க்ல போடுறேன், அதை நீங்கள் வேணால் இப்போதைக்கு டெஸ்ட் பண்ணிக்கலாம். ChatGPT-னாவே நார்மலாக அப்படி தான் பண்ணுவாங்க. மேக் ஓஎஸ்க்கு விழுவாங்க, ஐஃபோனுக்கு விடுவாங்க. எப்பயுமே Windows ஆண்ட்ராய்டை செகண்ட் ப்ரையாரிட்டியை தான் வச்சுருப்பாங்க. இந்த லிங்க்குக்கு போனீங்கன்னா நீங்கள் macOS வச்சுருந்தீங்கன்னா டிரெக்டாகவே டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணலாம். இல்லை என்ன மாதிரி நீங்களும் Windows யூசர்னு சொன்னால் ஜஸ்ட் உங்களுக்கு ஃபீச்சர்ஸை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். வீடியோ ஆக்சுவலாக விண்டோஸ்க்கு வந்தோடனே நான் கம்பேரிஷன் வீடியோவும் ரெண்டுக்குமே சேர்த்து நான் செய்கிறேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இதில் என்ன மெயின் டிஃப்ரென்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி Comet AI ப்ரௌசரை ஓப்பன் பண்ண அசிஸ்டன்ட்னு Perplexity ஏஐயோட வந்துடுறது. சேம் இது இங்கே இடத்துல ஆஸ்க் சாட் ஜிபிடின்னு வந்துடுது. ஆஸ்க் சாட் ஜிபிடியில் போயிட்டு அந்த இடத்துல நீங்கள் ChatGPT-யை ப்ரௌசர் சைட் நான் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அது போக நீங்கள் ப்ரௌசரில் என்னென்ன ஓப்பன் பண்ணுறீங்களோ என்னென்ன யூஸ் பண்ணுறீங்களோ அது எல்லாமே அந்த ChatGPT-க்கு தெரியும். ஸோ அதை வச்சு கிளியராக ஆன்சர் பண்ணலாம். இது நிறைய A I based plugins, browser extension பிளகின்ஸ்கள் எல்லாம் யூஸ் இல்லாமல் ஆக்க போகுது. ஏன்னா இதை வச்சு தான் நிறைய பிளகின்ஸ் கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மெர்லின் ஏஐ அந்த மாதிரி எல்லாம் நிறைய இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதை